அண்ணே ஓகேண்ணே, சொல்லுங்கண்ணே.
எனது இனிய உறவுகளே, அனைவருக்கும் என்னுடைய 75வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. நான் சமுதாயத்தினால் நல்ல உதவியுடன் நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன். மிக்க நன்றி.
அண்ணே உங்க நேம்ண்ணே?
என் பேர் தங்கையா.
இது மக்கள் வந்து எப்படிண்ணே பாக்குறாங்க? அதாவது இப்ப நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறீங்கல்ல, எப்படி மக்கள் எப்படி ஹெல்ப் பண்றாங்களா எப்படி?
மக்கள் நல்லா உதவி பண்றாங்க சார், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே. இல்ல உங்களுக்கு இது ஒரு அன்றாட ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்ப கண்ணு தெரியாதுன்னு கூட இந்த வாழ்க்கையில வந்து கஷ்டம் மேல கஷ்டமா தான் லைஃப் இருக்கு. இப்ப உங்களுக்கு வந்து ஒரு நீங்க பேசுறதுலயே ஒரு தன்னம்பிக்கை இருக்கு. நீங்க எப்படின்னு சமாளிக்கிறீங்க?
இப்போ எல்லாம் காலம் ரொம்ப முன்னேறிச்சு சார். அந்த காலத்துல உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனால கண்டுக்கவே மாட்டாங்க, அவங்க வாரில் போயிட்டு இருக்கணும் விட்டுருவாங்க.
சூப்பர்.
இப்போ அப்படிலாம் இல்லை, யார் பார்த்தாலும் உடனே ஹெல்ப் பண்றாங்க.
Okay okay.
மக்கள் நிறையவே உதவி பண்றாங்க சார்.
இப்ப உங்களுக்கு எப்படின்னு எத்தனை குழந்தைங்கண்ணே இருக்கு?
எனக்கு 2 குழந்தைங்க, ஒரு குழந்தை +1 படிக்குது, இன்னொரு குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சு.
சூப்பர்ண்ணே. இப்ப பசங்கள்லாம் என்ன சொல்றாங்க?
எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்காங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. நீங்க என்னண்ணே வேலை பாக்குறீங்க?
நான் வந்து சாஸ்திரி பவனில் டிஜிஎஃப்டி ஆஃபீஸில் யூடிசியா வேலை செய்கிறேன்.
ஓ சூப்பர் சூப்பர், செம சூப்பர்ண்ணே. எப்படி அதாவது எப்படி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல இருக்கேன் சார்.
அப்பா பெரிய விஷயம் உண்மையிலேயே. வந்து என்ன சொல்றதுன்னா இதுக்கு ஒரு பாக்கியம். ரைட், சூப்பர்ண்ணே. ஏன்னா நீங்க இப்ப உங்களுடைய அன்றாட உலகம் எப்படிண்ணே இருக்கு?
நான் நல்லாவே பாசிட்டிவா பாக்குறேன், எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
இல்லை நல்ல மழை பெய்யணும், நல்ல மக்கள் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
இப்ப நான் இப்ப பாக்குறப்ப நீங்க நடந்து போனீங்க. இப்ப ஏன் நீங்க இப்ப என்ன சொல்றதுன்னா தனியா ஆட்டோ அந்த மாதிரி எல்லாம் போகலையா?
போகலாம், இதுக்கு பஸ்ஸில் ஃப்ரீயாக போயிடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
பஸ்ஸில் இப்போ நான் எக்மோர் போகணும், 200 ரூபா 250 ரூபா ஆகும்.
ஓ ஓ புரியுது புரியுது புரியுது.
எக்கனாமிக்கலி கொஞ்சம்
ஓகே. ஏன்னா இப்ப வந்து என்னன்னா இப்ப இது இப்ப நீங்க இப்ப எத்தனை வருஷமா சென்னையில இருக்கீங்க?
20 வருஷமா இருக்கேன் சார்.
ஓகே ஓகே, 20 வருஷமா இருக்கீங்க. இப்ப சென்னை எப்படிண்ணே, சென்னை உங்களை எப்படி பாத்துக்கிறதுண்ணே? நீங்க சென்னை எப்படி பாக்குறீங்க?
சென்னை வந்து அதாவது தர்மவான்கள் பூமி இது.
சூப்பர்ண்ணே.
காலங்காலமாக அன்னைக்கே ராமலிங்க அடிகளார் சொல்லியிருக்காரு, தர்மமிகு சென்னைன்னு சொல்லியிருக்காரு. அது இப்ப அதிகமாக தான் இருக்குது. எல்லா ஊர் மக்களும் இங்க இருக்காங்க.
ஓகே
எல்லா சொல்ல போனா எல்லா ஸ்டேட்ல இருந்தும் இங்க இருக்காங்க.
ஓகே.
நல்லா உதவி பண்றாங்க, நல்லா இருக்கு.
இப்ப இந்த கவர்மெண்ட் ஸ்டாப்ல நீங்க இப்போ ஒர்க் பண்றீங்கல்ல, மத்த கோ ஒர்க்கர் எப்படி பேசுறாங்க, வர்ற கிளைண்ட் எப்படி உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க?
நல்லா இருந்துக்கிறாங்க சார். எல்லாம் ஒன்றும் குறை சொல்ற அளவுக்கு இல்லை, எல்லாமே நல்லா பாராட்டுறாங்க, நம்மளை அப்ரிசியேட் பண்றாங்க.
வேற எதுவும் சொல்ல வேண்டியது இருக்கானே?
நல்லா அவ்வளோதான் சார். நம்ம எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்காங்க.
ஓகேண்ணே, சூப்பர்.
நன்றி.